RN Ravi வந்து இந்த பொண்ணுக்கு என்ன கௌரவ டாக்டர் பட்டமா கொடுத்தாரு. இந்த பொண்ணு படித்து ஆராய்ச்சி செய்து வாங்கிய பட்டம். தமிழ்நாடு கவர்னர் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக இருக்கிறார், தமிழ்நாட்டுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறார். நம்முடைய அண்ணாமலை புலனாய்வு பெரிய பருப்பு இல்லைங்களா அவரு? இந்த புலனாய்வு பருப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜீன் ஜோசப் யாருன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாத ரகசியத்தை நம்மளுடைய நொண்ணாமலை சாரி அண்ணாமலை வந்துட்டு கண்டுபிடிச்சிட்ட மாதிரி இவனுங்க வந்துட்டு போஸ்ட போட்டு தேசபக்திக்கா அப்படியே பொங்கோ பொங்குன்னு பொங்கானுங்கள இந்த நொன்ன பயலுங்க, என்ன நொன்னா சங்கி நாய்ங்களா? உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்ததுனாக்கா, உண்மையிலே உங்களுக்கு தேசபக்தின்னு ஒண்ணு இருந்தாக்கா, இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஐயா ஜெகதீப் அவர்கள் இப்ப என்ன ஆனாருன்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு எதிராக பொங்குங்களேன்டா பார்ப்போம். உங்களுடைய தேசபக்தி வெங்காயம் வந்துட்டு இவ்வளவுதானா? ஒண்ணும் இல்லாத ஒரு சின்ன ஒரு எதிர்வினை போராட்டத்தை பொங்குறீங்க. இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக இருந்தாரு, அவர் என்ன ஆனாருன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கேள்வி கேட்டீங்களா? குடியரசு துணைத் தலைவராக இருந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போன அவரு இது வரைக்கும் பொதுவெளிக்கு வரவே கிடையாது. என்ன ஆனாரு, எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியல. உங்க கூட இருந்த ஒருத்தனுடைய குடும்ப நலனே என்னாச்சு உங்களுக்கு அக்கறையில உங்களுக்கு என்ன வெங்காய தேசபக்திடா இருக்குது? இவனுங்க போடுகின்ற இந்த எச்ச பதிவுகளுக்கு இவனுங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பிச்சை பணம்னு பாத்தீங்கன்னாக்கா 2 ரூபாய். நீ அவ்வளவு பெரிய IPS புலனாய்வு பருப்பு புடுங்கியா இருந்தீனாக்கா ஐயா ஜெகதீப்போடைய குடும்பம் இப்ப என்ன ஆனதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு முதல்ல நீங்க சொல்லிக்கிட்டு மானங்கெட்ட சங்கி பயலுகளா. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களே, கடந்த ஆகஸ்ட் 13ஆம் தேதி நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய 32வது பட்டமளிப்பு விழாவில வந்துட்டு ஆளுநர் RN Ravi அவர்கள் வந்து கலந்து கொண்டாங்க. அந்த நிகழ்ச்சியில ஆராய்ச்சி மாணவி PhD பட்டம் பெற்ற மாணவி jean joseph governor கையால அந்த பட்டத்தை வந்துட்டு வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு துணைவேந்தர் கையால பட்டத்தை வந்துட்டு வாங்கினாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு பாஜக இருக்கக்கூடிய அண்ணாமலை பாஜக, அதாவது அண்ணாமலை செல்லாத சில்லறை காசு பாஜக இருக்கு இல்லைங்களா, அந்த குரூப்புக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா இப்ப வந்து தமிழ்நாடு பாஜக ரெண்டா பிரிஞ்சு கிடக்குது. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினா நாகேந்திரன் தலைமையிலான பாஜக, இன்னொன்னு வந்து சில்லறை பையன் அண்ணாமலையால ஒன்றிணைக்கப்பட்டு அதுக்காக வேலை செய்யக்கூடிய செல்லாத சில்லறை அண்ணாமலை பாஜக இப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த செல்லாத சில்லறை அண்ணாமலையோட பாஜக குரூப் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆளுநர் RN Ravi அவர்களை இந்த பெண் வந்துட்டு அவமதித்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பொங்க பொங்குன்னு போங்காங்க. அந்த பொண்ணு என்ன டீசென்டா வந்துட்டு ஆளுநர் கையால எனக்கு நான் வந்துட்டு பட்டத்தை வந்துட்டு வாங்க விருப்பம் இல்லை, ஏன்னா ஆளுநர் RN Ravi வந்துட்டு இந்த பொண்ணுக்கு என்ன கௌரவ டாக்டர் பட்டமா கொடுத்தாரு. இந்த பொண்ணு படித்து ஆராய்ச்சி செய்து வாங்கிய பட்டம், இந்த பொண்ணுடைய உழைப்பால அந்த பட்டம், அந்த பட்டத்தை யார் கையால வாங்கணும்னு அந்த பொண்ணுதான் முடிவு பண்ணணுமே தவிர அதை வந்துட்டு நீங்க சங்கிக்க எப்படா இது பண்ண முடியும்? அந்த பொண்ணு கவர்னர் கையில வாங்கணும்னு விருப்பப்பட்டா கவர்னர் கையில வாங்குது. இல்ல எனக்கு கவர்னர் கையில வாங்க விருப்பம் இல்லை. ஏன் விருப்பம் இல்லை அந்த பொண்ணுக்கு? தமிழ்நாடு கவர்னர் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு எதிராக இருக்கிறார், தமிழ்நாட்டுடைய சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கிறார் அப்படின்றதுனால அந்த பொண்ணு வந்துட்டு எதிர்ப்பை காட்டுறதுக்காக ஆளுநர் RN Ravi கையால அந்த பட்டத்தை வாங்காம அந்த பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் கையில பட்டத்தை வந்துட்டு வாங்குறாங்க. அப்ப கூட ஆளுநர் RN Ravi தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வாண்டடா போய் பல்பு வாங்க, என் கூட ஒரு போட்டோவாவது எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சக்கூடிய நிலை வந்து போனா அந்த பொண்ணு வந்து டீசெண்டா சொல்லிட்டு இல்லைங்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஏன்னா ஆளுநர் என்ன சட்டையை பிடிச்ச அந்த பொண்ணு கேள்வி கேட்டதா, இல்ல ஆளுநர் மூஞ்சில காரி துப்புச்சா, எதுவும் பண்ணல. டீசெண்டா அந்த பொண்ணு வந்துட்டு தன்னோட எதிர்ப்பை வந்து டீசெண்டா காட்டு. இந்த மாதிரியான பல்கலைக்கழகத்துல இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை வந்துட்டு காட்டுவதற்கு ரோஹித் வெமுலா அவர்கள் வந்துட்டு இருந்த போது ஹைதராபாத் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற மாணவர்கள் எல்லாருமே அப்போதைய ஆளுநர் மற்றும் துணைவேந்தர்கள் கையில வந்து பட்டத்தை வாங்க மறுத்து ரோஹித் வெமுலாவிற்காக நியாயம் கேட்டு சென்ற சம்பவங்கள் இருக்குது. இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அரசியல் அறிவுள்ள, சமூக அரசியல் தெளிவுள்ள மாணவர்கள் வந்து செய்யக்கூடிய ஒரு சிறிய போராட்டத்துடைய ஒரு எதிர்வினை வடிவம் அப்படின்னு சொல்ல முடியும். இதுவும் ஒரு போராட்டத்துடைய ஒரு வடிவம், இது ஒரு சின்ன எளிய வடிவம். இந்த மாதிரி எதிர்ப்பு காட்டுவதால ஒரு சின்ன சின்ன ஒரு எளிய வடிவம். இதை வந்துட்டு அந்த பெண் ஜீன் ஜோசப் மாணவி செய்த ஒரே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய அண்ணாமலை புலனாய்வு பெரிய பருப்பு இல்லைங்களா, விட இந்த புலனாய்வு பருப்பு வந்து பாத்தீங்கன்னா ஜீன் ஜோசப் யாருன்னு சொல்லிட்டு அப்படியே அவருடைய அந்த புலனாய்வு அறிவெல்லாம் தேடி துருவி நாகர்கோவில் மாநகர துணை செயலாளர் ராஜனோட அவர்களுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டாராமா. சந்தான ஒரு படத்தை சொல்லுவாரு இல்லைங்களா, ஜப்பான்காரன் எதை எதையோ கண்டுபிடிக்க நீ இதையாடா கண்டுபிடிச்ச அப்படின்ற மாதிரி காரி துப்பி கேட்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா ஒரு போலீஸ்காரனா இருந்தவன், ஒரு ஐபிஎஸ்ஆ இருந்தவன் எந்தெந்த விஷயத்தை இதெல்லாம் சாதாரண சோசியல் மீடியால பார்த்தாலே தெரியும். இதுக்கு என்னமோ இவர் வந்துட்டு தன்னுடைய சகல புலனாய்வு அறிவையும் பயன்படுத்தி சோசியல் மீடியா சாதாரணமா எடுத்து அவங்க பேரை சர்ச் பண்ணி போட்டாலே அவங்களுடைய எக்ஸ் ஹேண்டில் வந்துட்டு எல்லாமே தெரியும். அதுல பயோல எல்லாமே வெளிப்படையா இருக்கும் போது இது என்னவோ பெருசா இவனுங்க யாருக்கும் தெரியாத ரகசியத்தை நம்மளுடைய நொண்ணாமலை சாரி அண்ணாமலை வந்துட்டு கண்டுபிடிச்சிட்ட மாதிரி இவனுங்க வந்துட்டு போஸ்ட போட்டு இந்த அண்ணாமலை செல்லாத சில்லறை காசு பாஜக இருக்கு இல்லைங்களா, இதுங்க வந்துட்டு உருட்டோ உருட்டோன்னு உருட்டிட்டு இருக்கிறாங்க. இதுல என்னடா கண்டுபிடிக்கிறது இருக்கு? அந்த பொண்ணோட சோசியல் மீடியா பயோ எடுத்து பார்த்தா எல்லாம் டீட்டெயில்டா இருக்கேடா. நீங்க என்ன பெரிய இது மாதிரி அந்த பொண்ணு என்னமோ ரகசியமாக யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் ரகசிய வாழ்க்கை வாழ்ந்து ரகசிய திட்டங்கள் மூலியமா படித்து அது மூலியமா பட்டம் பெற்று வந்து ஆளுநரை அவமானப்படுத்தணும். ஸோ உங்களுக்கு கூச்சமே இல்லை. இதையெல்லாம் போய் ஒரு மேட்டர்னு சொல்லிட்டு தோண்டி துருவி எடுத்துட்டு இருக்கீங்க. சரி விட, உங்களுக்கு வேலை வெட்டி இல்லை, நீங்க தோண்டி துருவி எடுத்துட்டு இருக்கீங்க. இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய மற்ற உறுப்பினர்கள்லாம் அதாவது கொஞ்சம் அரசியல் அறிவோட பாஜக இருக்கவங்களுக்கு பெரும்பாலும் அரசியல் இருக்காது. ஆனா கொஞ்சம் நஞ்சம் சமகால எதிர்ப்புல பார்த்து சில அரசியல் அறிவு கொஞ்சம் பெற்றோர் இருப்பாங்க. அவனுங்க கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தெளிவாகி இந்த விஷயத்தை வந்துட்டு அமைதி காத்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தை கவர்னருக்காக வந்துட்டு இப்ப இவனுங்க பொங்கானுங்க. இப்ப நானே கேட்கிறேன், கவர்னர் ஆளுநர் RN Ravi jean Joseph வந்துட்டு அவமானப்படுத்திட்டாங்க, தேசபக்திக்காக அப்படியே பொங்கோ பொங்குன்னு பொங்கானுங்கல்ல இந்த நொன்ன பயலுங்க. இந்த நொன்ன பயலுங்கிட்ட நாம என்ன கேட்கிறோம்னா, என்ன நொன்ன சங்கி நாய்ங்களா, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்ததுனாக்கா, உண்மையிலேயே உங்களுக்கு தேசபக்தின்னு ஒண்ணு இருந்தாக்கா, இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஐயா ஜெகதீப் அவர்கள் இப்ப என்ன ஆனாருன்னு சொல்லிட்டு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு எதிராக பொங்குங்களேண்டா பார்ப்போம். அங்க மட்டும் பொங்க மாட்டேன்றீங்க. ஏண்டா உங்களுக்கு RN ரவியை விட குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஐயா ஜெகதீப் என்ன மட்டமா போயிட்டார்? உங்களுக்காக அவர் எவ்வளவு வேலைகளை செஞ்சாரு, எத்தனை பேர்த்துல எவ்வளவு அவமானப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரையும் அவருடைய குடும்பத்தையும் unannounced and unofficial illegal house arrest மெத்தட்ல வந்துட்டு ராணுவத்தின் துணையோடு அவருடைய குடும்பத்தை வந்துட்டு இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜக அரசு வந்து பாத்தீங்கன்னாக்கா வைத்துக் கொண்டிருக்கிறது. இது குறித்து நீங்க ஏன்டா கேள்வி எழுப்ப மாட்டேன்றீங்க சங்கி நாய்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கு கூச்ச நாச்சமே இல்லையா? உங்களுடைய தேசபக்தி வெங்காயம் வந்துட்டு இவ்வளவுதானா? ஒண்ணும் இல்லாத ஒரு சின்ன ஒரு எதிர்வினை போராட்டத்தை பொங்குறீங்க. அந்த பொண்ணாடைய அந்த ஒரு இன்னொரு விஷயம் அவனுங்க போட்டிருக்கானுங்க, அதை குறித்து வர அந்த பொண்ணு கட்டின அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக பொங்குற நீங்க இந்த நாட்டினுடைய குடியரசு துணைத் தலைவராக இருந்தாரு, அவர் என்ன ஆனாருன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கேள்வி கேட்டீங்களா? குடியரசு துணைத் தலைவராக இருந்து பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போன அவரு இது வரைக்கும் பொதுவெளிக்கு வரவே கிடையாது. என்ன ஆனாலும் எங்க போனாலும் யாருக்குமே தெரியல. ஓகேங்களா? எங்களுக்கு என்ன பயனாக்கா, 2014 ஒன்றிய பிரதமர் நரேந்திர அவர்கள் ஆனதுக்கு பிறகு கொஞ்ச நாளையே VSP சேர்ந்த பிரவீன் தொகாடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்தது. அந்த அசம்பாவிதம் போல எங்க வந்துட்டு ஐயா ஜெகதீப் அவர்களுக்கு ஏற்பட்டு விடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமான அச்சம் வந்துட்டு இங்க முற்போக்காளர்களுக்கு எல்லாம் இருக்குது. ஏன்னா சர்வாதிகாரத்தால யாரும் வந்துட்டு பாதிக்கப்படக்கூடாது, ஒடுக்கப்படக்கூடாதுன்னு நாங்க தெளிவா இருக்கிறோம். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா தேசபக்தின்ற பேர்ல உங்க கூட இருந்த ஒருத்தனுடைய குடும்ப நலனே என்னாச்சு உங்களுக்கு அக்கறையில உங்களுக்கு என்ன வெங்காய தேசபக்திடா இருக்குது. இதுல செல்லா சில்லறை காசு அண்ணாமலை bjp ஆட்கள் இருக்காங்களே, சளி பசங்க, சில்லறை பயலுங்க. அந்த சில்லறை பயல ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா இந்த காரைக்குடியில சரவணவேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்ச சில்லறை நாய் ஒண்ணு இருக்குது. இந்த எச்ச சில்லறை நாய் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாணவி கொடுத்த, அதாவது வந்துட்டு இவருக்கு வந்துட்டு ஏற்கனவே இப்ப இவன் மட்டும் இல்ல, இன்னும் சில பாஜக காரங்க வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி உங்களுக்கு ரெண்டு இருக்கட்டும், அவங்க ஆராய்ச்சி படிச்சு அவங்க பட்டம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு கொள்ள வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த பல்கலைக்கழகத்தோட மாணவிதான். உங்க நொண்ணாமலை இருக்கான் இல்லையா, அந்த நொண்ணாமலை வந்துட்டு லண்டனுக்கு போய் படிக்க போறேன்னு சொல்லிட்டு சில ஒட்டு கேட்பு கருவியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு எங்கெங்க வச்சான் அப்படின்ற வேலையெல்லாம் எல்லாத்துக்கும் வெளிப்படைய தெரியும். அந்த ஒட்டு கேட்பு கருவி எங்கெங்கெல்லாம் வைக்கப்பட்டது எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த நொண்ணாமலை வந்துட்டு லண்டன்ல போய் படிக்க போறேன்னு சொன்னா அப்ப அந்த பல்கலைக்கழகத்தோட மாணவன் தாண்டா சொல்லுவானுங்க லூசு பயலுகளா அவனை. அப்ப வந்து கல்யாணம் ஆகி 2 புள்ள பார்த்த அண்ணாமலை எப்படா மாணவன் அவன் எவனா கேள்வி கேட்பானா? அந்த பல்கலைக்கழகத்துக்கு அவன் மாணவன். அதே போல நெல்லை மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழகத்துடைய ஆராய்ச்சி படிப்பு மாணவி இந்த பெண். அப்படிதான் பார்க்க முடியுமே தவிர இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு கொடுக்கிற அயோக்கியத்தனமான விளக்கம் எல்லாமே ரொம்ப மோசமா இருக்கு. அதுல இந்த சரவணவேல் இந்த கேடு கட்ட சில்லற பையன் இவன் போறது எல்லாமே ஆபாசமாகவே தொடர்ந்து இருக்கும். அண்ணன் நக்கீரன் கோபால் அவர் வீட்டுல வந்துட்டு ஒரு பூஜை நடக்குது. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனா நக்கீரன் கோபால் குறித்தும் அவருடைய மனைவி குறித்தும் ரொம்ப மட்டரகமான இந்த மாதிரி ஒரு போஸ்ட வந்து போடுறான். இதே அயோக்கிய நாய் தான் இந்த பெண் குறித்து என்ன போட்டிருக்கான்னு பாருங்க. ரொம்ப பெண்களை எந்த அளவுக்கு இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படு பயங்கரமாக இழிவுபடுத்துகின்ற இந்த சங்கி, அதாவது பாஜக RSS சங்கிகள் எந்த அளவுக்கு அயோக்கியத்தனமான நபர்கள் அப்படின்றதுக்கு உதாரணம் இந்த சரவணவேலோட பதிவு தான். எல்லாரும் இந்த பதிவு பார்த்தோன்னே அவனுடைய கமெண்ட்ல போயிட்டு கேள்வியை கேட்டுட்டு, ஏண்டா இதையெல்லாம் கணக்கெடுக்கிறதா உங்களுக்கு வேலையாட, இந்த கேடுகட்ட பொழப்பு பொழைக்கிறதுக்கு வெறும் 2 ரூபா தான் கூலி வாங்கினே அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வெளிப்படையாவே கேள்விகளை வந்துட்டு இவனுங்கிட்ட வச்சு, ஏன்னா இவனுங்க வந்து அந்த அளவுக்கு சூடு சொரணையற்ற நபர்கள் அப்படின்னால இவனுக்கு வந்து கேள்வி கேட்டா அவன் நமக்கு ஒரு பதில போட்டோம், நாம அவனுக்கு பதில போட்டோம். அதுக்கப்புறமேட்டு நாம பதில போறோம். ஏன்னா அவன் வந்துட்டு உடனே சொன்னா நீ 200 ரூபா வாங்கிட்டு பதிவு போற அப்படின்னா, நாங்க 200 ரூபா வாங்கிட்டு தானே பதிவு பண்ணா நீங்க இன்னைக்கு இருக்க விலைவாசிக்கு வெறும் 2 ரூபா வாங்கிட்டு வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு நாம பதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அயோக்கிய நாய்கிட்ட எல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம் நம்மளுடைய வேலைகள் அப்படின்றதுனால. ஏன்னா இவனுங்களுக்கு பொழப்பு வந்துட்டு ஒரு ட்விட்டர் போட்டா 2 ரூபா அப்படின்ற கணக்கை வந்துட்டு இவனுங்க வந்து போயிட்டு இருக்கானுங்க. இவனுங்க போடுகின்ற இந்த எச்ச பதிவுகளுக்கு இவனுங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பிச்சை பணம்னு பாத்தீங்கன்னாக்கா 2 ரூபாய் ஒவ்வொரு போஸ்டுக்கு. ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இவனுங்க குறைஞ்சது ஒரு 20 போஸ்ட் போட்டாலும் 40 ரூபா தேராது. அதனால பாத்தீங்கன்னா தொடர்ந்து எந்த நேரம் பேஸ்புக்ல உட்காந்து இவனுக்கு போஸ்ட் போட்டுட்டே இருப்பாங்க. இவனுங்களுக்கு நாம பதில் கொடுத்துட்டா நமக்கு பொழப்பு இருக்குல்ல, நம்ம குடும்பம் இருக்கு. ஆனா இவனுங்களுக்கு எதுவும் கிடையாது. இவனுங்களை கொடுத்து விசாரிக்க வை சொல்லி இருக்கிறோம். இவன் யாரு, என்ன, இவனு மேல என்ன அலிகேஷன்ஸ் இருக்குதுன்றத ஏற்கனவே காரைக்குடியில இருக்க ஒரு முக்கியமான bjp நபர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு சில தகவல்கள் கொடுத்திருக்காங்க. நாம வந்துட்டு இது குறித்த ஆதாரங்களை கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம் அவர்கிட்ட. இவனை மாதிரி சத்சூத்திர சங்கிகளை எவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டாங்க, இவனுங்களுக்கு சூடு சொன்னு ஒண்ணுமே வராதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால அதை விடுங்க. இப்படி வந்துட்டு இவனுங்க வந்துட்டு அயோக்கியத்தனம் பண்றானுங்க. அண்ணாமலை எந்த அளவுக்கு ஒரு சில்லறை பையனா இருந்தாக்கா இந்த மாதிரி தேவையில்லாத போஸ்ட் அண்ணாமலைக்கிட்டே நம்ம கேட்கிறோம், டே நீ தான் பெரிய IPS பெரிய பருப்பு புடுங்கின்னு சொல்றல, நீ அவ்வளவு பெரிய IPS புலனாய்வு பருப்பு புடுங்கியா இருந்தீனாக்கா ஐயா ஜெகதீப்போடைய குடும்பம் இப்ப என்ன ஆனதுன்னு சொல்லிட்டு அவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு முதல்ல நீங்க சொல்லிக்கிட்டு அப்புறமேட்டு இந்த பெண் குறித்து நீங்க பேசுங்கடா, மானங்கெட்ட சங்கி பயலுகளா அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் விதிமுறைகளை மீறி அவருடைய பரப்புரையில ஈடுபட்டார். அந்த பரப்புரையை அவர் விதிமுறைகளை மீறினார் என்று நான் குரல் கொடுத்த போது அங்கு இருந்த மற்ற தேர்தல் ஆணையர்கள் எல்லாம் இல்ல இல்ல அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது உக்கார் என்று சொன்னார்கள். அப்படி சொன்ன போது இவர்கள் ஒருதலை பட்சமாக மோடியினுடைய, பிரதமர் மோடியினுடைய, பாஜகவினுடைய ஒரு ஏஜென்ட்டாக இந்திய தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற ஆணையர்கள்லாம் செயல்படுகிறார்கள் என்று.